நூலகம் மாத்திரம் எரிக்கப்படல, இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏட்டுச்சுவடிகள் எல்லாருமே வீட்டை வச்சு படித்தா அது தங்களுக்கு மாத்திரம் தான் பிரயோசனப்படும் சொல்லி பொதுவாக கொண்டு வந்து வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள். செல்லப்பா அவர்கள் வீட்டில் ஒரு சின்ன நான் தொடங்கி அதை விட அதுக்கு பிறகு எல்லாருமே பயன்படுத்த
அந்த செல் விழுந்து வெடிச்ச அடையாளத்தோடு அதில் இருக்கோ
அந்த அதெல்லாம் படிச்சிருக்கேன். அதில் அங்கே
கறைபடிந்த நினைவுகளில் இதுவும் ஒன்றாகும்.
கம்மும் ஏராளமான என்னுடைய நண்பர்கள் எல்லாம் போராட்டத்துக்கு போய் இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் போராட்டம் கூடுதலான.
நாங்கள் நிற்கக்கூடிய இந்த இடம்தான் யாழ்ப்பாணத்தினுடைய பொது நூலக வளாகம். தமிழர்களுடைய அறிவு பொக்கிஷமாக நிறைய பேருக்கு வந்து இந்த கல்வி சார்ந்திருக்கக்கூடியதோ அறிவு சார்ந்திருக்கிறதோ அல்லது வாசிக்கிறதோ படிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகளை கொடுத்தது இந்த நூலகம்தான். 81ஆம் ஆண்டு இந்த மக்கள் இலகுவில ஒரு விஷயத்தை மறந்திருக்க மாட்டாங்க. ஆரம்பித்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களுக்கு பின்னாக நிகழ்ந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட துன்பிகள், அப்படிப்பட்டிருக்கக்கூடிய துன்பியல்கள் ஒன்றுதான் இந்த நூலகம் எரிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். தனியாக நூலகம் மாத்திரம் எரிக்கப்படலை, இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏட்டுச்சுவடிகள் எல்லாருமே வீட்டை வச்சு படித்தா அது தங்களுக்கு மாத்திரம் தான் பிரயோசனப்படும் என்று சொல்லி பொதுவாக கொண்டு வந்து வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள். செல்லப்பா அவர்கள் வீட்டில் ஒரு சின்ன நான் தொடங்கி அதை விட அதுக்கு பிறகு எல்லாருமே பயன்படுத்தணும்னு சொல்லி அப்போதைய நகரசபையாக இருந்திருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு கொண்டு வந்து இவ்வளவு நூல்களை சேர்த்து எல்லாம் கொடுத்து எல்லாம் படித்து நிறைய புலமையாளர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய யாழ்ப்பாண பொது நூலகம் இன்றைக்கு வெள்ளையா இப்படி உயரமாக ரொம்ப கம்பீரமாக காட்சி இருந்தாலும் கூட உள்ளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் அன்றைக்கு இருந்திருக்கக்கூடிய ஒன்றுமே இங்கே இல்லை அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய உண்மை. காலத்துக்கு பிறகு அரசு இதை கட்டி கொடுத்தாலும் கூட இந்த இருந்திருக்கக்கூடிய விஷயங்களையோ எதையுமே வந்து நாங்கள் காப்பாற்ற முடியலை என்ற ஏக்கம் நிறைய பேருக்கு இப்போவும் இருக்குது. 81ஆம் ஆண்டு இதே நாளில் நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தை ஒவ்வொரு வருஷமும் இங்கே நினைவு கூறுவினோம். பலருக்கு வந்து இது தொடர்பில் நிறைய ஆதங்கங்கள் இருக்குது. இப்படி ஒரு விஷயத்தை ஏன் இப்படி செய்யணும், அல்லது படிக்கக்கூடிய இடங்களையோ நூல்களையோ எரித்து அதன் மூலமாக தங்களுடைய ஆத்திரத்தை தீர்க்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது. மிகப்பெரிய வரலாற்று சம்பவங்கள் காலங்காலமாக இந்த விஷயத்தை நாங்கள் பேசிட்டு இருக்கோம். யாழ்ப்பாணத்துக்கு வரக்கூடிய எல்லாருமே இந்த நூலகத்துக்கு வரணும். ஒவ்வொரு நாட்டினுடைய தூதுவர்கள் வருகிறார்கள், அல்லது வெளியிலிருந்து வரக்கூடியவரும் தங்களோட பிள்ளைகளை கொண்டு வந்து காட்டுறாங்க. அந்த அளவு தூரம் இந்த மக்களோட நெருக்கமாக இருந்திருக்கக்கூடிய விஷயம் அன்றைக்கு எவ்வளவு மோசமான முறையில் எரித்தளிக்கப்பட்டு அதனுடைய அனுபவங்களை நிறைய பேர் நூல்களாக கூட அளிக்கிறாங்க. அந்த விஷயங்களை வந்து இந்த காணொலி பதிவு செய்து இன்றைக்கு என்ன நடந்திருக்கு, என்ன நடந்த அந்த விஷயங்கள் வரலாறுகளை வந்து பதிவு செய்கிறோம். இப்போ இந்த காணொலிக்கு யாரும் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலி அனுப்புவீங்க. காணொலி தொடர்பில் கீழே வந்து கருத்துக்களை சொல்லுங்க. உள்ள என்ன நடக்குது இந்த அனுபவ பகிர்வுகளை இந்த காணொலியில் பார்க்கலாம்.
இது வந்து இந்த நூல் நிலையம் அடிக்கல் நாட்டினது 5 பேர்.
ஆ
ஒன்று அப்போ சாம் சபாபதி 29 மார்ச் 54 அங்கே இருக்க வச்ச கல் ஞாபகத்துக்கு.
ஆ
இது இந்தியன் ப்ரெஸ் செக்ரட்டரி, அங்கால பிரிட்டிஷோ யூஎஸ்ஏ பிரிட்டிஷ் ஒரு கல் அதில் இருக்குது, அங்கே ரெண்டு கல் இருக்குது. எல்லாம் அதெல்லாம் இப்போ அந்த யுத்தத்தின் அடையாளம் இருக்குது. இதில் வந்து செல் விழுந்து வெடிச்ச அடையாளத்தோட அதில் இருக்கோ அது அதில் உண்டு.
அந்த அதெல்லாம் வெடிச்சிருக்கேன் அதில் அங்கே. அப்போ எரியக்குள்ள இதெல்லாம் அப்படியே தப்பி பிழைச்சிருந்ததோ?
இது வந்து அந்த நேரம், அதாவது 59ஆம் ஆண்டில் இருந்து இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த கல்லுகள் எல்லாம் 54 வச்சதுல இருந்தே இருக்குது. இது ஒரு சிரிப்பொண்டு பிரிட்டிஷ் ஹை கமிஷனர் போய் தண்டை கல்லை துறக்கிறதுக்கு பதிலாக USA அமெரிக்காவின் கல்லை துறக்க போக உடனே யாரோ சொன்னவையாக்கும், இது ஒரு பகுதியா, இதே என்ன நீங்கள் மாறி நாட்டை துறக்கிறீர்கள், சில எல்லாரும் ஒன்றா சேரலாம்.
ஆ ஆ
இது எங்களுடைய ஃபாதர் லோங் வச்ச கல், இதை மாற்றி போட்டினோம். அது இப்போ எடுத்து தெரியல. முதல் வந்த கல் இந்த அந்த அதே மாதிரி கல், ஆனால் இது இப்போ மாற்றி போட்டினோம். இந்த எடுத்து இதே மாதிரி தான் அந்த லோங்கின் ஃபாதர் லோங்கின் ஸ்டாச்சுவில் இருக்கிற அடிக்கல்லும் மாற்றப்பட்டிருக்கு. பழைய கல் தெளிவானது, இப்போ இருக்கிற கல் இதே மாதிரி இந்த கருத்த பெயிண்ட் அடித்தா நல்லா இருக்கும். அதில் மற்றது யூஎஸ் அதுக்கும் வெள்ளி அடித்து போட்டுக்கணும். அதே மாதிரி வச்சு பாருங்க.
ஆ ஆ ஆ
இது நாளும் தான் இப்போ எங்களுக்கு அந்த பழைய
ஆ இது மரத்தை பூக்கோட்டை பின்னால் கிடக்கேன்னு இதெல்லாம் தேடி வந்தாலும் இதை பார்க்கணும். 54.
54 5 பேர் அடிக்கல்
ஆ ஆ ஆ
திறந்தது வந்து துணையப்பா ஒரு பக்கம் திறந்து படிப்படியாக ஒவ்வொரு செக்ஷனும் திறந்து தான்.
ம் ம்.
கரைபடிந்த நினைவுகளில் இதுவும் ஒன்றாகும். 1981ஆம் ஆண்டு 31ஆம் தேதி முதலாம் தேதி என்ற ஒரு சந்தேகத்தில் முதலாம் தேதியே எரிக்கப்பட்டதென்று பிற்பாடு கண்டறியப்பட்டு அதை நாங்கள் முதலாம் தேதி கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நிகழ்வு ஒட்டுமொத்த சமுதாயத்தின், அதாவது இலங்கையில் எப்பாகத்தில் இருக்கிற மக்களுக்கும் இது ஒரு கரைபடிந்த நாளாகவே காணப்படுகின்றது. இனிவரும் காலங்களில் இது இப்படியான நிகழ்வுகள் நடக்காமல் சமுதாயத்தின் கல்வியறிவை, இலங்கையின் கல்வியறிவை கூட்டக்கூடிய ஒரு நூலகமாக இந்த இலங்கையில் காணப்படுகிற நூலகங்களில் இதுவும் ஒன்று. அந்த வகையில் இன்றும் இந்த நூலகம் வெள்ளை வர்ணம் பூசப்பட்டு மொழி, மதம், சமுதாய சமூகம் என்ற எந்தவித வேறுபாடுமின்றி இன்று மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நினைவு நாளை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் அனுஷ்டிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றும் நாங்கள் எமது ஆணையாளரின் தலைமையில் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் 2 நிமிடங்கள் நாங்கள் அவர்களுக்கும் அன்று நடந்த சம்பவத்தில் இறந்து போனவர்களுக்கும் அன்று நடந்த 2-3 நிகழ்வுகளுக்காகவும் நினைவு கூர்ந்து 2 நிமிட மௌன அஞ்சலியை செலுத்திக் கொள்வோம்.
1981ஆம் ஆண்டு மாவட்ட சபை தேர்தல் நடைபெற்ற சமயம் 31ஆம் தேதி இரவு, May 31 இரவு நாச்சிமார் கோயிலடியிலே நடைபெற்ற கூட்டத்திலே ஏற்பட்ட குழப்பத்தின் பிறகு யாழ்ப்பாணம் எரிக்கப்பட்டது. 4ஆம் தேதி ஜூன் மாதம் அந்த தேர்தல் நடந்தது. 1ஆம் தேதி ஜூன் மாதம் அரசாங்கம் யாழ்ப்பாணத்திலே, யாழ் குடாநாட்டிலே அவசர ஊரடங்கு சட்டம். 31ஆம் தேதி இரவு யாழ்ப்பாணத்தில் உள்ள நகரத்தில் இருந்த கடைகள் பல, உங்களுக்கு தெரியும், மாநகர சபையினுடைய பழைய சந்தை கட்டிடம் இப்போ போனாலும் சுண்ணாகம் அப்படி இருக்கிறது, அதே போன்ற ஒரு கட்டிடம் எல்லாம் அநியாயமாக எரிக்கப்பட்டது. 1ஆம் தேதி இரவு பல தேர்தலுக்காக வந்து நின்ற உத்தியோகத்தர்கள், அரச ஊழியர்கள், அரசு படை அன்று இரவு நூலகத்தையும் ஈழநாடு பத்திரிகையையும் கொளுத்தியது. இது நான் அப்பொழுது எனக்கு 16 வயசு, நான் ஏஎல் படித்துக் கொண்டிருந்த சமயம். ஏராளமான என்னுடைய நண்பர்கள் எல்லாம் போராட்டத்துக்கு போய், இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் போராட்டம் கூடுதலான பங்கை ஏற்று பலர் இன்றைக்கு என்னுடைய நண்பர்கள் பலர் இன்னும் இன்றைக்கு இல்லை, ஒருத்தரோடு ஒருத்தர் கொல்லப்பட்டு அதை பேசக்கூடாது. ஆனால் இந்த நூலகம் இது பற்றி பலர் பல விதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வரும் கட்டிடம் அந்த கட்டிடம் இதை பாவித்தவன் நான் வந்து இந்த நூலகத்திலே எரிக்கப்பட முதல் இதே மண்டபத்திலே நாங்கள் இருந்தோம். அதன் பின்பு 3 வருடங்கள் 3 நாட்களுக்கு பின்பு 84ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி அந்த கட்டிடம், அந்த பகுதி கட்டிடம் திறக்கப்பட்டது. அங்கும் வந்து நாங்கள் பங்கு பெற்றினோம். 16 வயசு எனக்கு. இங்கே பலர் 31ஆம் ஒன்றாம் 31 நடந்த நிகழ்வுகள் யாழ்ப்பாணத்தில் இருந்த உங்களுக்கு தெரியும், பூபாலசிங்கம் புத்தகசாலை, 3 புத்தகசாலைகள் முற்றாக எரிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் இந்த பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் இருந்த 30 கடைகள், பாய்க்கடை, அது பழைய சந்தை கட்டிடம் எல்லாம் முதல் நாள் எரிக்கப்பட்டு எங்களுடைய தமிழர் விடுதலை கூட்டணி காரியாலயமும் யோகேஸ்வரன் எம்பியினுடைய வீடும் 31ஆம் தேதி இரவு எரிக்கப்பட்டது. 1ஆம் தேதி தான் எங்களுடைய கல்வி யாழ்ப்பாணத்தில் அந்த நேரம் எல்லா துறைகளிலும் உயர் பதவி வகித்தவர்கள் உங்களுக்கு தெரியும். 77ஆம் ஆண்டுக்கு பிரேமதாசாவோ ஜே.ஆர். ஜெயவர்தனவனுடைய 5 லிங்கங்கள் செக்ரட்டரிஸ், உயர் பதவி வகித்தவர்கள் முழுக்க தமிழர்கள். அவர்களுடைய இருப்பை இல்லாதொழிக்கிறதுக்கு அவர்கள் போட்ட திட்டம் இந்த நூலகத்தை எரித்தது. ஆனால் இன்றைக்கு எங்களுடைய தமிழர்கள் பெரும்பாலும் உயர் பதவிகளிலே இல்லாவிட்டாலும் எங்களுடைய பகுதிகளிலே நல்ல நிலைகளிலே இருக்கிறார்கள். உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய கல்வி உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு கூட பெருமையாக இருக்கும். 56 பிள்ளைகள் jaffna ஹிந்து, 30 பிள்ளைகள் வேம்படி. எங்களுடைய கல்விக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு எல்லாரும் நாங்கள் தொலைபேசியிலேயே எல்லாவற்றையும் அறியக்கூடியதாக இருக்கிறது. வந்து வாசிப்பது இதெல்லாம் வாசகர்களுக்கு சிரமம், நேரமில்லை. ஆனாலும் இன்றைய நாள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் மறக்க முடியாத நாள். அந்த நிகழ்விலே எங்களையும் இங்கே நாங்கள் அதை வருடம் வருடம் உங்களுக்கு தெரியும், இந்த நூல் நிலையத்தை பற்றி நிறைய அறிந்திருந்த வணக்கத்திற்குரிய பிதா இந்த நூல் நிலையம் எரிகிறதை பார்த்து அவர்கள் மாரடைப்பில் அன்று இரவு காலமாக இந்த பெரும் புண்ணியத்தை செய்த செல்லப்பா அவர்கள் தன்னுடைய வீட்டிலே நூலகத்தை வைத்து எல்லாரும் வந்து வாசிங்கோ வாசிங்கோ என்று அப்படி செய்த ஒரு பெரியார். இப்பேற்பட்ட தமிழர்களிலே நல்ல நிறைய பேர் இருக்கிறார்கள். தாராள மனம் கொண்டவர்களாலே ஆரம்பிக்கப்பட்ட ஒன்று. அவர் தனியாக செய்ய கஷ்டம் என்றுதான் மாநகர சபை, அப்போது நகர சபையாக இருந்த நகரசபையிடம், யாழ்ப்பாண நகர சபையிடம் பொறுப்பு கொடுத்தார். அவர்கள் இதை செய்தார்கள். உங்களுக்கு தெரியும், 1ஆம் தேதி எரிக்கப்பட்டது ஈழநாடு அலுவலகமும் யாழ்ப்பாண நூலகமும். 4, 8, 6ஆம் தேதி அதே பத்திரிகை வெளியிடப்பட்டது. யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியிடப்படும் ஒரே ஒரு பத்திரிகை. 6 நாட்களிலே திருப்ப அதனுடைய சைஸ் கூட முதல் வந்த சைஸை விட சின்னது. இப்பவும் இருக்கு இங்கே லைப்ரரி. நாங்கள் வாசித்தவர்கள், வாசிப்பை நாங்கள் உங்களுக்கு தெரியும், இல்கை கனகராஜா நிறைய புத்தகங்கள் அடித்து கொடுப்பார். வாசிப்பதால் மனிதன் பூரணமடைகிறான். இந்த வாசிப்பை நாங்கள் பலர் இப்போ 2-3 தினங்களுக்கு முன்பு இங்கே நடந்த அந்த எரியும் நினைவுகள் நிகழ்விலே கூட யாரோ சொன்னார்கள், 3ஆம் வகுப்பு பிள்ளைகள் கூட வாசிப்பதற்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். நாங்கள் 3-4 வயசிலேயே வாசிப்பதிலே நாங்கள் புலமை பெற்றிருந்தவர்கள். உண்மையிலே வாசிக்க பழக வேண்டும், பத்திரிகைகள் படிக்க வேண்டும், உலகத்தை அறிய வேண்டும். அந்த வகையிலே வாசகர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இன்றைய இந்த நிகழ்விலே வாசகன் என்ற ரீதியிலே பேசுவதற்கு சந்தர்ப்பம் தந்தமைக்கு நன்றி கூறி, நாங்கள் உயிரோடு உள்ளவரை இந்த எண்ணத்தை நாங்கள் மறக்க முடியாது. இதே இந்த இடத்திலே நான் ஒரு 9 வருடங்களுக்கு முதல் ஒரு புத்தகம் வெளியிட்டேன். இதே இடத்துல தான் நான் ஆணையாளரிடமும் அன்றைய ஆணையாளரிடமும் அன்றைய பிரதம நூலகரிடமும் அனுமதி வாங்கி இதே இடத்திலே தான், ஏனென்றால் இது எரிக்கப்பட்ட கட்டிடம், இந்த இடத்திலே தான் முதல் முதல் இந்த பகுதி மட்டும்தான் துரையப்பா அவர்களால் துறக்கப்பட்டது. 4 பகுதிகளிலே முதல் திறக்கப்பட்டது இந்த பகுதி. அது மாதிரி இந்த 4 பகுதியும் முற்றாக எரிக்கப்பட்ட பிறகு கட்டப்பட்ட பின்னுக்கு இருக்கிற கட்டிடம். ஆனால் அரசாங்கம் இந்த எல்லாத்தையும் மூடி மறைச்சு முழுசாக கட்டி போட்டு அதுவும் திறப்பதற்கு திறப்பு விழா நடக்கின்ற பொழுது அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் எல்லாம் மாணவர் சபை உறுப்பினர், நாங்கள் அந்த கட்டிடத்தை திறப்பதற்கெல்லாம் ஆயத்தம் செய்து கொண்டிருந்த வேளை இங்கே இந்த லிஃப்ட் கஞ்சி இந்த 2 வசதியும் இல்லை என்று இந்த நூலகத்தை திறக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டி திறப்பை விழாவை நிறுத்தினார்கள். ஆனால் ஒரு வருடத்தின் பின்பு நூலகரே கதவை திறந்து நூலகம் இங்கே இயங்கியது. இன்று பலருக்கு இது பிரயோசனமாக இருக்கும். வெளியிலே இருந்து எழுதுபவர்கள் எழுதலாம். வெறும் கட்டிடம், சுண்ணாம்பு கட்டிடம், இங்கே இருக்கின்ற புத்தகங்கள் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும். எல்லா நூல்களும் அதாவது எல்லாம் இப்பொழுது மின் அஞ்சலிலே பார்க்கக்கூடியதாக இருக்கு. முதல் முதல் எழுதப்பட்ட ஆறுமுக நாவலர் என்ன மொழிமாற்றம் செய்யப்பட்ட பைபிள், தமிழிலே இருந்த பைபிள் இந்த நூலகத்திலே இருந்தது. எத்தனையோ 8 சுவடிகள் இருந்தன. நேரம் போகிறது, பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நாங்கள் எங்களுடைய கல்வியை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அதனை உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மக்கள் பலர் வெளிநாடுகளிலே போய் இன்றைக்கு மாநகர முதல்வர்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் அடிப்படை எங்களுடைய இந்த நூலகம். நாங்கள் தமிழர்கள் கல்வியிலே மேம்பட்டு இருக்க வேண்டுமென்றால் எல்லோரும் எங்களுடைய கல்வியை நாங்கள் தொலைத்து விட்டோம், நீங்கள் தொலைக்கக்கூடாது. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் வந்து இங்கே சிறுவர் பகுதியிலே நிறைய விஷயங்கள் சனிக்கிழமைகளிலே வந்து ஒரு கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும், படிக்க வேண்டும், அதனை தெளிவாக அறிய வேண்டும்.